கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற கடவுளின் நாமம் Jehovah M'kaddesh. Jehovah M'kaddesh. இந்த பெயர் யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலும் லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. Jehovah M'kaddesh என்றால் நம்மை பரிசுத்தப்படுத்தும் கர்த்தர் என்று அர்த்தம். ஒருவேளை யெகோவா ஈரே, யெகோவா ராஃபா, யெகோவா நிசி போன்ற பெயர்களைப் போல இது பிரபலம் இல்லாத ஒரு பெயராக இருந்தாலும் இது மிகவும் முக்கியமான ஒரு பெயர். கர்த்தர் பரிசுத்தர் மாத்திரமல்ல, அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர். இதுவே பிற தெய்வங்களிலிருந்து நம்முடைய உண்மையான ஜீவனுள்ள வேதாகமத்தின் தேவனை பிரித்து காண்பிப்பது. மற்ற கடவுள்கள் எல்லாம் மனிதனை பரிசுத்தப்படுத்துகிற கடவுளாக இந்த பூமியிலே வெளிப்படுத்தப்படவில்லை. அதாவது உதாரணமா பல மதங்கள், பல கடவுள்கள், அந்த கடவுள்களை சார்ந்த இறை நூல்கள், இவை எல்லாமே மனிதனுடைய படைப்புகளாகவும் கண்டுபிடிப்புகளாகவும் இருப்பதனால பரிசுத்தம், ஒரு மனிதன் தூய்மை பெற வேண்டுமே என்றால், ரட்சிப்படைய வேண்டுமே என்றால், அவன் தன்னுடைய சொந்த முயற்சியினால் அந்த ரட்சிப்பை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதை தான் எல்லா மதங்களும் போதித்து வருகின்றன. ஆனால் கிறிஸ்தவம் மட்டுமே மனிதன் தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணியற்றவன், கடவுளே மனிதனை ரட்சிப்பவர். அதே போல மனிதன் தன்னைத்தான் சீர்படுத்திக் கொள்ள திராணியற்றவனாய் இருக்கிறான். எனவே கடவுளே மனிதனை சீர்படுத்துகிறவர். இந்த சீர்படுத்துதலை தான் நாம் பரிசுத்தம் என்று சொல்கிறோம். அப்ப நம்ம தேவன் பரிசுத்தமான தேவன் மாத்திரமல்ல, அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த இரண்டு வேத பகுதிகளை நாம் வாசிக்கும் போது இந்த தேவனுடைய பரிசுத்தப்படுத்தும் தன்மையை குறித்து மூன்று காரியங்கள். முதலாவது, கடவுள் நம் வாழ்க்கையில் பரிசுத்தத்தை விரும்புகிற கர்த்தர். எனக்கு பிரியமானவர்களே, யாத்திராகமம் 31ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் மக்களுடைய கூடுகைகள், அதாவது நீங்க ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும், என்னுடைய பண்டிகைகளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்று தேவன் கூறும்போது, அந்நாட்களிலே கானானிய பண்டிகைகள், அது கானானியர்கள் பண்டிகைகளை கொண்டாடும் போது கூடி வருகின்ற வேளையிலே அவர்களுடைய கடவுள் வழிபாடு இருக்கும். ஆனால் அதே சமயம் அதில் இரண்டு அம்சங்கள் அதிகமாக காணப்படும். ஒன்று, அதிகமான குடி, மதுபானங்கள், அதாவது போதை தரும் வஸ்துக்களை அதிகமாக அவர்கள் பயன்படுத்தி அந்த போதையில் பரவச நிலையை அடையும் ஒன்று அந்த கானானிய பண்டிகையில் பொதுவாக காணப்பட்டது. இரண்டாவது, அந்த கானானிய பண்டிகைகளில் அதிகமாக காணப்பட்டது வேசித்தனம்.
அங்கே தேவதாசிகள் இருந்தனர். அவர்களோடு சயனிப்பதை அந்த பண்டிகையிலே ஒரு அம்சமாக அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் யெகோவாகிய தேவனோ தன்னுடைய பிள்ளைகள் ஒன்றாக கூடி வரும்போது அவர்களுடைய கூடுகை பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பரிசுத்த அலங்காரத்துடனே என்னை தொழுது கொள்ளுங்கள் என்றால், கானானியரைப் போல போதை வஸ்துக்களையும் பரவசப்படுத்தும் வஸ்துக்களையும் நீங்கள் பயன்படுத்தாமல் நீங்கள் தூய்மையோடு என்னை அணுக வேண்டும். அதே போல வேசித்தனம் என்பது அறவே இருக்கக்கூடாது என்பதை தேவன் விரும்புகிறார். தேவன் நம் வாழ்வில் பரிசுத்தத்தை விரும்புகிறவர். இரண்டாவது, தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர். அந்த Jehovah M'kaddesh என்றால் நான் உங்களை பரிசுத்தப்படுத்தும் தேவன். யாத்திராகமம் 31:12-18 வசனங்களை நாம் வாசிக்கும் போது அதிலே நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய ஓய்வு நாளை நாம் அனுசரிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். அந்த 13ஆம் வசனத்தில் அவர் சொல்றாரு, நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படிக்கு இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருக்கும். இப்ப நாம் கர்த்தருடைய ஓய்வு நாளை புறக்கணிக்க கூடாது. புதிய ஏற்பாட்டில் எபிரேயர்கள் நாக்கியன் சொல்றாரு, பரிசுத்தவான்களின் கூடுகை, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். இப்ப நான் கடவுளுக்குள்ளாக பரிசுத்தமாய் வளர வேண்டும் என்று விரும்புவேன் என்றால், முதலாவது நான் அவருடைய சபையையும் சபை கூடுகையும் நேசித்து அந்த சபை கூடி வரும்போதெல்லாம் அதில் பங்கேற்க நான் பங்கேற்காமல் நான் இருக்கக்கூடாது. அடுத்து லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நாம் வாசிக்கும் போது 8ஆம் வசனத்திலே, என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற தேவன். யோவான் 17ஆம் அதிகாரம் 17-19 வசனங்களையும் இயேசு கிறிஸ்து இதை குறித்து சொல்லும்போது, தேவனுடைய வசனமே சத்தியம், அந்த வசனமே நம்மை பரிசுத்தமாக்குகிறது. லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலையும், என் கட்டளைகள், அதாவது என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கை கொள்ளும்போது உங்களை நான் பரிசுத்தப்படுத்துவேன் என்று தேவன் கூறுகிறார். இப்ப தேவன் நம்மை எப்படி பரிசுத்தப்படுத்துகிறார்? சபை கூடி வருதலின், விசுவாசிகளின் ஐக்கியத்தின் மூலமாகவும் தன்னுடைய வார்த்தையின் மூலமாகவும் அவர் நம்மை பரிசுத்தமாக்குகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக, கடவுளுடைய இந்த பரிசுத்தமான திட்டம், அதாவது என்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்ற திட்டம் நித்தியத்தில் தொடங்கியது. என்னை சிருஷ்டிப்பதற்கு முன்பதாகவே தேவன் கிறிஸ்துவுக்குள்ளாக என்னை தெரிந்து கொண்டு கிறிஸ்துவுக்கு ஒப்பானவனாக என்னை மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார். ரோமர் 8:29 அதுதான் நம்ம வாசிக்கிறோம். அவர் அவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பானவர்களாக தேவன் மாற்றுவார். அப்ப நம்மை கிறிஸ்துவுக்கு ஒப்பானவர்களாக தேவன் மாற்றுகிறார். இது எப்போ தொடங்குது? நாம் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே தேவன் நம்மை கிறிஸ்துவுக்கு ஒப்பானவர்களாக மாற்ற வேண்டும் என்று தீர்மானித்தார். அதே போல நாம் மரித்த பின்பும் நமக்கு ஒரு புதிய சரீரத்தை கொடுத்து பரலோகத்தில் சேர்த்து நம்மை கிறிஸ்துவுக்கு ஒப்பானவர்களாக அவர் மாற்றப் போகிறார். இந்த இடைப்பட்ட நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் அவர். நாம் அவரை சார்ந்து வாழ வேண்டும். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். கலாத்தியர் 5:16 நாம் ஆவியில் நடக்கிறவர்களாய், அதாவது பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலுக்கு செவி கொடுத்து அதன்படி வாழ்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, வேதாகமத்தின் தேவன் பரிசுத்தமானவர் மாத்திரமல்ல, அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகிறவராய் அவர் இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே அசுத்தத்தை களைந்து பரிசுத்தத்தை நாடி வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.